இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். யோவான் 14:1 சொல்லுகிறது. ஒரு ஓவியத்தினுடைய ஓவிய படைப்புகளை எல்லாம் காட்சிக்கு வைத்திருந்தார். ஒரு ஓவியத்திற்கு அமைதி என்று சொல்லி பெயரிட்டிருந்தார். ஆனால் அந்த படத்தில் இருந்ததெல்லாம் ஒரு மலையிலிருந்து விழுகிற நீர்வீழ்ச்சி, தண்ணீர் அதிகமாக கொட்டி கொண்டிருக்கிறது, ஆர்ப்பரிப்போடு கூட மழை பெய்கிறது, புயல் வீசி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இப்படிப்பட்ட இந்த காற்று வீசி பலமாய் ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிற சூழ்நிலையை எப்படி நீங்கள் அமைதி என்று சொல்ல முடியும் என்று சொன்னபோது அந்த ஓவியர் அதற்கு பதில் சொன்னார், நீங்கள் எல்லாவற்றையும் பார்த்தீர்கள், ஆனால் ஒரு காரியத்தை கவனிக்க மறந்துவிட்டீர்கள். அமைதி என்பது சூழ்நிலையை பொறுத்ததல்ல, அது நம்முடைய இருதயத்தை பொறுத்தது. அங்கே உள்ள மரக்கிளைகளை பாருங்கள், அங்கே இருக்கிற பறவைகள் எந்த சலனமும் இன்றி அமைதியாய் உட்கார்ந்திருக்கிறதை பார்த்தீர்களா என்று சொல்லி கேட்டார். அது ஆமன கண்பானவர்களே, நம்மை சுற்றி ஒருவேளை போராட்டங்களும் எதிரான சூழ்நிலைகளும் அமைதியற்ற காரியங்களும் காணப்படலாம். ஆனால் உலகத்தின் முடிவு வரை நான் உங்களோடு இருக்கிறேன் என்ற இயேசுனுடைய வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தில் இருக்குமானால் நாம் கலங்க வேண்டிய அவசியமில்லை.